படைத்த பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் மீட்டெடுத்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த நேரத்திலே கடவுளின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பாவத்துக்கு எதிராக ரத்தம் சிந்தினார். கிறிஸ்து இயேசுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்துல கிறிஸ்தவர்களாகிய நமக்கு பாவத்தோடும் பிசாசோடும் அதிகப்படியான போராட்டம் இருக்குது. பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடிக்கொண்டிருக்கிறான். இந்த காலத்துல இந்த பிசாசு நம்மை துரத்துகிற நேரத்துல, பாவம் நம்மை தொடர்ந்து வருகிற சூழ்நிலையில நாம் எப்படி இருக்க போகிறோம்? அந்த பிசாசையும் பாவத்தையும் நாம் எதிர்த்து வாழ போகிறோமா? அல்லது அந்த பிசாசோடு பாவத்தில நாம் வீழ்ந்து பாவத்தின் பிள்ளைகளாக, பிசாசின் பிள்ளைகளாக நாம் வாழ போகிறோமா என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் பிசாசோடு பாவத்தோடு போராட நினைத்தால், அதனோடு போராடினால் நம்மால் பிசாசையும் பாவத்தையும் வெற்றி கொள்ள முடியாது. நம்மால் பிசாசையும் பாவத்தையும் ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் மனிதர்களாகிய நாம எளிதில் பாவத்தில் வீழக்கூடியவர்கள். நாம் எளிமையான முறையிலே சீக்கிரத்துல நம் பாவத்துல விழுந்துடுவோம். அதனால பாவத்தையும் சரி பிசாசையும் சரி நம்மால வெற்றி கொள்ள முடியாது. ஆனால் கடவுளின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பாவத்துக்கு எதிராக ரத்தம் சிந்தினார். அவருடைய ரத்தம் நம்மை தூய்மையாக்குகிறது. அதுதான் வசனமும் சொல்கிறது. பவுல் சொல்கிறார், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, பாவத்துக்கு விரோதமாய் போராடி ரத்தம் சிந்துகிற அளவிற்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அப்போ பவுல் சொல்றாரு, பாவத்தோடு பிசாசோடு போராடுவதற்கும் போராடி ரத்தம் சிந்துகிற அளவிற்கு நீங்கள் எதிர்த்து நிற்கவில்லையே. ஏனென்றால் நாம் பாவத்தில் எளிமையாக விழுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து பாவத்தையும் பிசாசையும் எதிர்த்தவர். பாவத்தை அழிக்கும்படியாக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினவர். அவருடைய ரத்தம் நம்மை தூய்மையாக்குகிறது. அவருடைய ரத்தம் நம்மை பலப்படுத்துகிறது. எனவே நாம் கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்குள்ளாக வாழ்கிற பொழுது பிசாசையும் பாவத்தையும் நாம் எதிர்த்து கடவுளின் பிள்ளைகளாக நம்மால் வாழ முடியும். அப்படியாக வாழ்கிற பொழுது பிசாசோடும் பாவத்தோடும் உங்களுக்கு போராட்டம் இல்லை. அப்படியே உங்களுக்கு போராட்டம் வந்தாலும் இயேசுவின் ரத்தம் உங்களை பலப்படுத்தும். இந்த நம்பிக்கையோடு கூட நாம் கடவுளின் பிள்ளைகளாக பாவத்துக்கும் பிசாசுக்கும் எதிராக நாம் பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழுவோம். கடவுள் உங்களோடு இருக்கிறார். இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்து கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி ஜெபிப்போம்.
பாவிகளாகிய எங்களை பரிசுத்தமாக்க தம்முடைய குமாரனை கொடுத்த மெய் கடவுளே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்று சுவாமி. பாவத்துக்கும் பிசாசுக்கும் விரோதமாக எதிராக போராடுவதற்காக, ரத்தம் சிந்துவதற்காக நீர் உம்முடைய குமாரனை அனுப்பினீர். அவருடைய இரத்தத்தின் வழியாக பாவத்தை அழித்தீர். அவருடைய பிள்ளைகளாக அவர் விசுவாச நாங்கள் வாழ்கிற பொழுது பாவத்தோடும் பிசாசோடும் எங்களுக்கு போராட்டம் இல்லை என்கிற திடமான நம்பிக்கை நாங்கள் வாழுகிற பொழுது கர்த்தர் தாமே எங்களை பொறுப்பெடுத்துக் கொண்டு பலப்படுத்தி இயேசுவின் ரத்தத்தாலே எங்களை பலப்படுத்தி ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.